ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமஹ. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் என்றும் நீ கடந்த பாதையை நினைவில் கொள். எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கிறது என்று உணர்வாய். உனக்கு மட்டும்தான் கஷ்டம் வருகிறது என்று நினைத்து மனவேதனைப்படாதே. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதே. மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாக புரிந்து கொள்கிறார்களே என்று புலம்பாதே. உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்கள், உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள். எது நடந்தாலும் ஒன்றை நினைவில் கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்தல்ல, பக்குவப்படுத்த. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியாக அமைதி பெற்று வாழ்வதற்காக. கவலைகளை விடுத்து காரியத்தில் கண்ணாக இரு. எல்லாமே உன் கையில்தான். அடுத்தவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், நானும் நன்றாக இருக்கிறேன் என்று நம்பு. நல்லதை எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப நினைத்து மகிழுங்கள். ஆனால் கெட்டதை நினைத்து கூட பார்க்காதே. உன் வாழ்வில் நடக்கவிருக்கும் தீமைகளை தவிர்த்து கொள்ள உன் எண்ணங்கள் அலைகளாய் முடியும். நம்பிக்கையோடு நேர்மறையான எண்ணங்களை எண்ண ஆரம்பியுங்கள். மாற்றமே வராமல் போவதில்லை. எல்லாவற்றையும் நல்ல எண்ணங்களால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும் என்பது உண்மை. உன் வாழ்க்கையில் முன்னேறி வெற்றி பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல வளமுடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. என் குழந்தை, பொறுமை என்ற இரண்டு நாணயங்களை நீ சேகரித்து வைத்து கொள்ள வேண்டும் என்று நான் அடிக்கடி சொல்லி இருக்கின்றேன். ஆனால் நீயோ அவசரப்படுகிறாய். என் மீது மட்டுமல்ல, வாழ்வின் மீதும் நம்பிக்கை வேண்டும். எதிர்காலத்தின் மீதும் நம்பிக்கை வேண்டும். இப்பொழுது உள்ள நிலையில் எல்லாம் உனக்கு எதிராக நடப்பது போன்று தோன்றினாலும் அதை பற்றி கவலைப்படாதே.
இது உலக இயல்பு. எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர் என்றும் தோற்பது இல்லை, நம்பியவர்கள் என்றும் கைவிடப்படுவதில்லை என சொல்லப்பட்டது வெறும் வார்த்தை இல்லை, அனுபவத்தால் வந்த வார்த்தைகள் அவை. அவற்றின் மீது நம்பிக்கை வை. இன்று முதல் நீ நீடித்த பெருமையை கைக்கொள்ள கஷ்டத்தை சகிக்க பழகிக்கொள். எதையும் எதிர்த்து நில். நான் உன்னுடனே உன் அருகிலே இருப்பேன். உன்னை கைவிட மாட்டேன். என் செல்லமே, என்றும் நீ நன்றாக இருக்கப் போகிறாய். நிம்மதியாக இரு கண்மணி. விதி உன் வாழ்வில் தன் விளையாட்டை உச்சி நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. அது முடிவுக்கு வர இன்னும் சில காலம் காத்து கொண்டிருக்க வேண்டும். அதனால்தான் பொறுமையை கையாள வேண்டும் என்று உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உன்னை அதிலிருந்து விடுவிப்பது என்பது என்னை நானே விடுவிப்பது போன்று. இதை நீ புரிந்து கொள். என்னுள் ஆழமாக நம்பிக்கை கொள்பவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலியானவர்கள். நல்லவர் என்றும் தோற்பதில்லை, நம்பியவர்கள் என்றும் கைவிடப்படுவதில்லை. உன் அப்பாவை உண்மையாக நம்பு. நான் பார்த்துக் கொள்கிறேன். உனது துயரங்கள் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. தேவை இல்லாமல் கண்களை கலங்க வைக்காதே. இதற்காகவும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைப்பேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கலங்காதே. என் வாக்கு பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடவே மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் உனக்கு கிடைக்க செய்வேன். நீ நிதானத்தை இழக்காதவரை வாழ்க்கையில் தோல்வி இல்லை. உலகிலுள்ள ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தனித்தோர் ஆற்றல் உண்டு. எனவே உனக்கும் ஒரு ஆற்றல் உண்டு. அதை வாழ்வில் முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தந்து ஒரு நிலைக்கு போய் சேர்க்கும். உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து எடை போடாதே. என்னால் இது முடியுமா என்று அச்சம் கொள்ளாதே. உனது உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் பேச்சுகள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி வேண்டியோ விரித்தோ தீவிர வட்டம் இடுகிறது.
அதுவே நடக்கும். ஆகவே உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிர சிந்தனையோடு யோசித்து நினைத்து கொண்டும் இரு. நீ நினைத்தது விரைவில் நடைபெற வேண்டுமானால் தோல்விக்கு முடங்கி அஞ்சி கிடப்பது வாழ்க்கையில் நிம்மதியை தராது. தோற்றாலும் கவலை இல்லை, ஆனால் அது என்னால் முடியும் என்று நினைத்து தைரியமாக நின்று போராடி ஜெயித்துப்பார். அது உனக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி கொடுக்கின்றது என்று அந்த மகிழ்ச்சியான உயிரினும் மேலானதாக இருக்கும். என் மகளே, நீ என்றும் சந்தோஷமாக இருப்பாய். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. நல்லதே நினைக்கும் உனக்கு நீ நிச்சயம் நன்றாக வாழ்வாய். நீ பேரும் புகழோடும் வாழ்ந்து காட்டுவாய். உன் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். உன் துயரங்கள் அனைத்தும் தீரும். காலம் நெருங்கிவிட்டது தங்கமே, கண் கலங்காதே. உன் அப்பா சொல்வதை கவனமாக கேட்டு நடந்து கொள். இதுவரை கூறிய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருந்தாயல்லவா? அப்படியே நடந்து கொள். நிச்சயம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் துவண்டு போகாதே. தைரியமாக எழுந்து நில். நிச்சயம் உன்னை கை தூக்கிவிட உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஒரு நாளும் உன் அப்பா உன்னை கைவிட மாட்டேன். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் கண்மணி. தைரியமாக எழுந்து நில். நிச்சயம் தலை நிமிர்ந்து நிற்பாய். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.